தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிகவும் சீர்கெட்டு போய் விட்டதாகவும் அதுவே அதிமுக அரசின் சாதனை என mk stalin குற்றம் சாட்டியுள்ளார். ஏற்காடு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுவது குறித்து திமுக தலைவர் karnanidhi முடிவெடுப்பார் என்றும் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பல்வேறு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக புதுக்கோட்டைக்கு வந்த mk stalin திமுக மாவட்ட அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் தமிழகத்தில் அதிமுக ஆட்சி நடப்பது மிகவும் வேதனையாக உள்ளதென தெரிவித்தார். அதிமுக ஆட்சியில் நாள்தோறும் கொலை, கொள்ளை, வழிப்பறிகள் அதிகரித்த வண்ணம் இருப்பதாகவும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய்விட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
அதெல்லாம் தலைவர் முடிவு எடுப்பார். எங்கு பார்த்தாலும் நாள்தோறு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக ஜெயலலிதா ஆட்சியில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம் இவைகள் தான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் ஜெயலலிதா ஆட்சியினுடைய மிகப்பெரிய சாதனை.
ஏற்காடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் திமுக போட்டியிடுமா என்று செய்தியாளர்கள் கேட்டதற்கு அது பற்றி திமுக தலைவர் karnanidhi தான் முடிவெடுப்பார் என ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.